1 கொரிந்தியர் 10:30 வாசிக்கிறோம், புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று செய்யுங்கள். நான் வாழ்வது இயேசுவுக்காக, நான் சாப்பிட்டால் இயேசுவுக்காக, நான் உடுத்தினால் இயேசுவுக்காக, நான் படித்தால் இயேசுவுக்காக, நான் வேலை செய்தால் இயேசுவுக்காக, நான் பிசினஸ் பண்ணினால் இயேசுவுக்காக, நான் என்ன செய்தாலும் இயேசுவுக்காக, இயேசுவுக்காக, எனக்காக சிலுவை சுமந்து மரித்த இயேசுவுக்காக. அப்படிப்பட்ட சிந்தையோடு வாழ வைக்கிறவர் தான் ஆவியானவர். ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன்.
தம்மை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், மனதுருக்கமுள்ள ஒரு தேவன் உங்களுக்காக மனதுருகுகிறார்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த தேச்சரவாளன் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சியின் மூலமா உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். பிரியமானவர்களே, உங்கள் உள்ளத்தில் இயேசுவுக்காக வாழ வேண்டும், இயேசு விரும்புகிறபடி வாழ வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது. இதற்காக பல்வேறு முயற்சிகள் எடுக்கிறீர்கள், அதிக நேரம் ஜெபிக்க பிரயாசப்படுகிறீர்கள். ஆனால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் பல நேரங்களில் தோல்வியில் முடிவதால் இனி என்னால் இயேசுவுக்காக வாழ முடியாது என்ற மனநிலைக்கு வந்துவிடுகிறீர்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது நீங்கள் தோற்று போன பகுதிகளில் எல்லாம் உங்களுக்கு ஜெயத்தை தந்து இயேசுவுக்காக வாழுபவர்களாக உங்களை மாற்றுவார். ஆகவே தாகத்தோடு பரிசுத்த ஆவியானவரை வாஞ்சியுங்கள், நீங்கள் ஜெயங்கொண்டு இயேசுவுக்காக வாழ்வீர்கள். இப்போதும் சகோதரன் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து நீங்கள் இயேசுவுக்காக வாழ சிறப்பு ஜெபம் ஏறெடுப்பார்கள்.
பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 22வது வசனம்.
அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள்.
என் பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள். ரிசீவ் the Holy Ghost என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார். இங்க வந்திருக்கிற அத்தனை பேரையும் பார்த்து சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள். மகனை பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள், மகளே பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் இந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும்? அவர் வந்து நமக்கு என்ன செய்து விடுவார்? அதை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். எனக்கு அன்பானவர்களே, இயேசு இந்த உலகத்தில் ஊழியம் செய்த நாட்களில் சிலுவையில் அவர் அறையப்படுவதற்கான வேளை நெருங்கி வந்த சமயத்தில் அவர் அதிகமாய் பேசின ஒரு காரியம் பரிசுத்த ஆவியானவரை குறித்து.
யோவான் 14ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் சீஷர்களை பார்த்து சொன்னார், நான் போய் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படிக்கு வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். பரிசுத்த ஆவியானவரை குறித்து இயேசு அப்படி பேசினார். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசித்து பாருங்கள். உயிர்த்தெழுந்த இயேசு 40 நாள் அளவும் தன் சீஷர்களோடு கூட அநேக காரியத்தை பேசின பொழுது, இன்னும் சில நாளைக்குள்ளே நீங்கள் பரிசுத்தாவினாலே ஞானஸ்நானத்தை பெற்றுக் கொள்வீர்கள் என்ற ஒரு முக்கியமான செய்தி இயேசு சொல்லுகிறார். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இயேசு பரலோகத்திற்கு ஏறி செல்வதற்கு முன்பாக கடைசியாக சொன்ன வார்த்தை அதுதான். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள், வல்லமையை பெற்றுக் கொள்வீர்கள், எனக்கு நீங்கள் சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்ற ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்லி அவர் பரலோகத்திற்கு எழுந்தருளி போனார். சொன்ன மாதிரியே அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வரை வாசித்து பாருங்கள். பெந்தெகோஸ்தே என்ன நாள் வந்த சமயத்தில் 120 பேர் காத்திருந்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் அக்னிமயமான நாவுகள் போல அவர்கள் மேல் வந்து இறங்கினார். அவர்கள் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தந்தருளின வரத்தின்படி வெவ்வேறு பாஷையில பேசத் தொடங்கினார்கள் என்று வேதம் சொல்லுகிறாரு. பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு அந்நிய பாஷைகளை பேசி புது பலன் அடைந்தார்கள் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த வல்லமை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசு விரும்பினார். அந்த வல்லமை பெற்றுக்கொண்ட பிறகுதான் நீங்கள் உலகத்திற்குள் போக வேண்டும், அதுவரை காத்திருங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். இந்த கடைசி காலத்தில் இந்த பரிசுத்த ஆவியானவருடைய இந்த அபிஷேகம் பல மடங்கு ஊற்றப்பட போகிறது. இதுவரை காணப்பட்ட வல்லமை அல்ல. நாம் கடைசி காலத்துக்குள் வந்துவிட்டபடியால் ஆவியானவர் வெள்ளம் போல ஊற்றப்பட போகிறார். யோவேல் 2ஆம் அதிகாரம் 28, 29 வசனத்தில் அவை தேவனுடைய வார்த்தையில் தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டது. கடைசி நாட்களில் கடைசி காலம் வரும் பொழுது என் ஆவியை நான் ஊற்றுவேன். I will pour out my spirit. ஆண்டவர் சொல்லுகிற ஆவியை நான் ஊற்றுவேன் என்பதாய் சொன்னார். யார் மீது? முதலாவது குமாரர் குமாரத்திகள், இரண்டாவது வாலிபர்கள், அதன் பிறகு வயோதிபர்கள், அதன் பிறகு ஊழியக்காரர்கள் ஊழியக்காரிகள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த ஆவியானவர் ஊற்றப்படும் போது என்ன நடக்கும்? வாலிபர்கள் தரிசனங்களை காண்பார்கள், சிறு பிள்ளைகள், குமாரர் குமாரத்திகள், வாலிப வயதிற்கு கீழ்ப்பட்ட இளம் பிள்ளைகள் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். அதே மாதிரி மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள். ஊழியக்காரர்கள் மேலும் ஊழியக்காரிகள் மீது ஆவி ஊற்றப்படும் போது அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். இது தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. இந்த கடைசி காலத்திற்கென்று தேவன் வாக்குத்தத்தமாய் சொன்ன வார்த்தை.
ஆகவேதான் இந்த கடைசி நாட்களில் தன் ஆவியை ஆண்டவர் யாவர் மீது ஊற்றிக்கொண்டே வருகிறதை பார்க்க முடிகிறது. சிறு பிள்ளைகள் மீது ஆவியானவர் ஊற்றப்பட்டு அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற காட்சி ஆரம்பித்து விட்டதை நாங்கள் பார்க்கிறோம். வாலிபர்கள் மீது ஆவியானவர் ஊற்றப்பட்டு அவங்க தரிசனங்களை பார்க்கிறதை பார்க்க முடிகிறது. இதெல்லாம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சத்தியம். ஆனால் கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் நாம் அதை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். அதற்கு நேராக நாம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே இந்த கடைசி காலத்தில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். இந்த அபிஷேகம் எல்லாருக்கும் உரியது, குறிப்பிட்டவர்களுக்கு மாத்திரம் அல்ல, அது பெரியவர்களுக்கு மாத்திரம் அல்ல, சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள் யாவருக்கும் இந்த அபிஷேகம், யாவர் மேலும் இந்த ஆவியை ஊற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த பரிசுத்தாவின் வல்லமை நமக்கு அவசியம். இந்த பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருப்பது அவசியம். இந்த ஆவியானவர் வரும்பொழுது நமக்கு வல்லமையை தருகிறார். வசனம் சொல்லுகிறது, அவர் நமக்கு பலன் தருகிறார் என்றால் வல்லமை தருகிறார். சாட்சியாய் வாழக்கூடிய வல்லமையை தருகிறார். அந்த வல்லமையை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எதற்கு இந்த வல்லமை? ஆவியானவர் வரும்பொழுது என்ன செய்கிறார்? இயேசுவுக்காக நம்மை வாழ வைக்கிறார். இன்னைக்கு கிறிஸ்தவங்க எதுக்காக வாழ்றோம்? ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே அதை கொடுங்க, இதை கொடுங்க, எனக்கு அதை தாங்க, பிள்ளைக்கு வெற்றி கொடுங்க, கற்பத்தின் கனி கொடுங்க, வீடு கொடுங்க, அது கொடுங்க, எல்லாம் கேட்கிறோம். நம்ம சீஷரா மாறினா, விசுவாசிகளுக்கு சீஷருக்குள்ள வித்தியாசம் என்ன? சீஷர்களா மாறினா ஆண்டவருக்காக நான் என்ன செய்யணும் அப்படின்னு செயல்படவும் தான் சீஷர்கள். எதுக்கெடுத்தாலும் அதை தாங்க இதை தாங்கன்னு கேட்டுக்கொண்டே இருக்கிறவர்கள். இன்னைக்கு அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் தான் பெருகிவிட்டோம். ஆனா பவுல் சொல்லுகிறார் கலாத்தியர் 2:20, இயேசுவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் நான் பிழைத்திருக்கிறேன். நான் அல்ல, இயேசு எனக்குள் பிழைத்திருக்கிறார். அவருடைய அடிச்சுவட்டிலே நடக்கிறேன். 1 கொரிந்தியர் 11:1 சொல்லுகிறார், நான் இயேசுவை பின்பற்றுவதை போல என்னை பின்பற்றுங்கள். இப்படிதான் இயேசு நடக்க சொல்லி இருக்கிறார், அப்படிதான் நான் நடப்பேன், என்னை பின்பற்றுங்கள், இயேசுவை பின்பற்றுங்கள். இயேசு இந்த இடத்தில் இருந்தால் என்ன செய்வார் என்று யோசித்து கிறிஸ்தவர்கள் செயல்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று செய்யுங்கள். நான் வாழ்வது இயேசுவுக்காக, நான் சாப்பிட்டால் இயேசுவுக்காக, நான் உடுத்தினால் இயேசுவுக்காக, நான் படித்தால் இயேசுவுக்காக, நான் வேலை செய்தால் இயேசுவுக்காக, நான் பிசினஸ் பண்ணினால் இயேசுவுக்காக, நான் என்ன செய்தாலும் இயேசுவுக்காக, இயேசுவுக்காக, எனக்காக சிலுவை சுமந்து மரித்த இயேசுவுக்காக. அப்படிப்பட்ட சிந்தையோடு வாழ வைக்கிறவர் தான் ஆவியானவர். எபேசியர் 5:2 வாசித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து நம் மீது அன்பு கூர்ந்து தன்னுடைய ஜீவனையை சிலுவையில் ஒப்பு கொடுத்ததை போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். இயேசுவை போல அன்பு, இயேசுவை போல தாழ்மை, இயேசுவை போல ஆத்தம பாரம், இயேசுவை போல ஜெபம்.
அந்த வாழ்க்கைக்கு நம்ம அர்ப்பணிக்கணும். அவங்க தான் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள். நாம் சுயநலவாதிகளாய் மாறிவிட்டோம். எங்க போனாலும் எனக்கு என்ன கிடைக்கும், இயேசு எனக்கு என்ன தருவார், எனக்கு இதையே போதித்து நிறைய பேர் இயேசு உன்னை பணக்காரன் ஆக்கிடுவாரு, அவர் சிலுவையிலே மரித்ததே உன்னை பணக்காரன் ஆக்க. சில கள்ள உபதேசம். நம்முடைய தேவை அவர் சந்திப்பார், நம்மள ஒன்று கடன்காரனை வைக்க மாட்டார். உன் தேவை நான் சந்திப்பேன்னு வாக்கு கொடுத்திருக்கிறார், அவனை ஆசீர்வதிப்பேன், அது ரெண்டாவது, அது முக்கிய காரியம். உன்னை பணக்காரனாக்கத்தான் அவர் சிலுவையிலே மரித்தார். அதனால நீ பணக்காரன் ஆயிடலாம். அந்த வீடு கட்டு, இந்த வீடு கட்டு, இந்த காரை வாங்கு. 148 கோடி மக்கள் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள், உண்மையான தெய்வத்தை அறியாதபடி பாவத்தில் சாபத்தில் அழிந்து கொண்டிருக்கிற மக்கள், இந்த மக்களை இயேசுவுக்குள்ளே நடத்த நான் என்ன செய்யட்டும்? அந்த மக்களுக்காக ஜெபிக்கணும், சுவிசேஷம் சொல்லணும், என் இயேசுவுக்காக ஏதாவது செய்யணுமே. இந்த ஆத்திரத்தோடு வாழ்கிறவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். 2008 வருஷத்துல ஒரிசாவில் கந்தமால்ல கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் ஒரு கலவரம் உண்டாக்கப்பட்டது. அந்த கலவரத்தில் 4 மாதங்கள் தொடர்ச்சியாய் கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டாங்க. 400 ஆலயங்கள் இடிக்கப்பட்டது ஒரிசாவில். 40 பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க. 100 பேருக்கு மேல இரத்த சாட்சியாய் மரித்தார்கள் ஒரிசாவில் கந்தமால் மாவட்டத்தில். 56,000 கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்பட்டாங்க. 4 மாதங்கள் கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டு உபத்திரவம் கேள்விப்பட்ட உடனே நான் அங்கே போவதற்கு முயற்சி பண்ணினேன். அங்கே இருக்கிற ஊழியக்காரர்கள் சொன்னாங்க, இப்போ வராதங்க, சூழ்நிலை சரியில்லை, நாங்கள் சொல்லும்போது வாருங்கள் என்று 4 மாதம் கழித்து நான் போனேன். நேரடியாய் நான் போனேன். 4 மாதம் கழித்து நாங்கள் போனோம். இயேசுடிக்கா ஊழியத்திலிருந்து நானும் போயிருந்தேன். வயல்வெளியிலே கிறிஸ்தவர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்த கூடாரங்களிலே தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க. வீடுகளெல்லாம் இடிக்கப்பட்டு கிடக்கிறது, ஆலயங்கள் இடிக்கப்பட்டு கிடக்கிறதை கண்ணாலே நான் பார்த்தேன். இருதயம் நொறுங்கி போனது. ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவங்க அப்படியே கூடாரங்களிலே தங்கியிருக்கிறாங்க. அவங்களிடத்திலே போய் ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்தி பேசிவிட்டு, எங்களால் முடிந்த உதவி செய்கிற, என்ன செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்கிறீங்கன்னு கேட்டேன். அவங்க என்ன கேட்டாங்க தெரியுமா? இடிந்து கிடக்கிற வீட்டை கட்டி கொடுங்கன்னு கேட்கல, இடிந்து கிடக்கிற ஆலயத்தை கட்டி கொடுங்க ஐயான்னு கேட்டாங்க. அந்த ஏழை மக்கள் நாங்கள் ஜெபம் பண்ணி இயேசுடிக்கிறார் ஊழியத்தின் மூலமாய் 100 ஆலயங்களுக்கு மேலாக நம்ம திரும்ப கட்டும்படி கர்த்தர் உதவி செய்தார். 2 கிறிஸ்தவ கிராமங்களுக்கு அத்தனை வீடுகளையும் கட்டி அந்த மக்களை திரும்ப குடியிருக்க வைக்க ஆண்டவர் உதவி செய்தார். அங்கே 2-3 முறை நான் போயிருக்கிறேன். அதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இத்தனை பாடுகள், அதில் நிறைய பேர் கொல்லப்பட்டாங்க. அவருடைய மனைவிமார், குழந்தைகள், விதவைகள் ஒரு மிஷன் கேம்பஸில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு அறிந்து அவர்களை சந்திக்க நான் போனேன்.
நிறைய பேரை பார்த்த விதவைகள் கணவனை கொலை பண்ணிட்டாங்க, விதவைகளாக இருக்கிறாங்க, வீடுகளெல்லாம் எடுத்து கொண்டாங்க, இடிச்சு போட்டுட்டாங்க. அந்த கேம்பஸில் இருக்கிறாங்க. அதில் ஒரு சகோதரியை பார்த்தேன். ஒரு கை குழந்தை இடுப்பில் வச்சிருக்கிறாங்க. ஒரு 3 வயது குழந்தை பக்கத்தில் நிற்கிறது, 2 குழந்தைகள். நான் அவங்களுடைய டிரான்ஸ்லேட்டரை வைத்து அவங்களோட நான் பேசினேன். என்ன நடந்தது அம்மா என்று சொல்லி கேட்டேன். அவர் சொன்னாங்க, அதே கிராமத்தில் தான் பிறந்து நாங்கள் வளர்ந்தோம். அதே கிராமத்தில் தான் நாங்கள் சில குடும்பங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை ஆராதித்து இயேசுக்களை வாழ்ந்தோம். திடீரென்று கிறிஸ்தவங்களுக்கு விரோதமாய் ஒரு கலவரத்தை தூண்டி எழுப்பினாங்க. நம்மளாம் ஒரே கிராமத்தில் தானே ஒன்றா வசிக்கிறோம் என்பதாக நினைத்து கொண்டோம். ஆனால் அதே கிராமத்தில் இருந்த மக்களை எங்களுக்கு விரோதமாய் தூண்டி எழுப்பினாங்க. மத வெறி கொண்டவர்கள், மத வெறியுள்ள சிலர் வந்து தூண்டி எழுப்பி கிறிஸ்தவங்களை கொல்லுங்க, வெட்டுங்க, இந்த ஊரை விட்டு விரட்டுங்கன்னு சொல்லி, அதனால நாங்கள் ஊரை விட்டு இரவோடு இரவா போய்விட்டோம். சில வாரங்கள் கழித்தது, எல்லாம் சரியாகிவிட்டது என்று நானும் என் கணவரும் 2 பிள்ளைகளும் கிராமத்துக்கு திரும்பினோம். நாங்கள் வந்தபோது கிராமமே எங்களை சூழ்ந்து கொண்டாரு. கிராமமே சூழ்ந்து கொண்டது. வாலிபர்கள் கையில பெரிய பெரிய தடிகள் கடப்பாறைகளோடு நின்றார்கள். அவங்க சொன்னாங்க, இயேசு கடவுள் இல்லைன்னு மறுதளிச்சா உன் இந்த கிராமத்துக்குள்ளே வரலாம், இல்லாவிட்டால் உன்னை கொன்று போடுவோம் என்றார்கள். அவங்க சொன்னாங்க, இயேசு எங்களுக்காக ரத்தம் சிந்தினவர், எங்களுக்காக மரித்தவர், என்னை மீட்டு கொண்டவர், அவர்தான் எங்களுடைய ஆண்டவர், அவரை மறுதளிக்க முடியாது. அவங்க சொன்னாங்க, ஊரை திரண்டு நின்று போராடுறாங்க, சத்தமிடுறாங்க, கொன்று போடுவோம், இயேசு கடவுள் இல்லைன்னு சொல்லு, இயேசு வேண்டான்னு சொல்லு, அப்படின்னா தான் நீ இருக்க முடியும். கலவரம் அதிகமாகி கூச்சல் அதிகமாகி கொல்லுவோம் என்று தீவிரமாய் எழும்பினதினால கடைசியில் அந்த சகோதரி சொன்னாங்க, நானும் என் கணவரும் சரி எங்களை விட்டுருங்க, நாங்கள் இந்த ஊரை விட்டு போயிடுறோம், எங்கள் வீடுங்க தான் இருக்குது, சொத்துங்க தான், ஒன்று எங்களுக்கு வேண்டாம், இயேசுவை எங்களால் விட முடியாது, இயேசு தான் எங்களுக்கு எல்லாமே. அதில் உறுதியாக நின்றாங்க. இயேசுவின் மேலே உள்ள அன்பில் நாங்கள் போயிடுறோம், இந்த கிராமமே வேண்டாம், நீ போயிடுற, விட்டுருங்கன்னா விட முடியாது. எப்படி அந்த மத வெறி அந்த மக்களுக்குள்ளே காணப்பட்டது பாருங்க. விட முடியாது, நீ இயேசுவை மறுதளிக்கணும் அல்லது கொன்று போடுவோம். அதுதான் இரத்த வெறி பிடித்த ஒரு வெறித்தனம். அவங்க சொன்னாங்க, மறுதளிக்க முடியாது, இயேசு எங்களுக்காக மரித்தவர், எங்களுக்காக ரத்த சிந்தினவர், அவருக்காக தான் நாங்கள் வாழுவோம் என்பதாய். பல மணி நேரம் போராட்டம். அவங்க பயமுறுத்தி பார்க்குறாங்க, அவங்க பயம்படலை, தைரியமான நாங்கள் இயேசுதான் எங்களுக்காக என்று. ஒரு வாலிபன் கையில் இந்த கடப்பாறையால் ஓங்கி அவருடைய கணவருடைய தலையில் அடித்தான். மண்டை பிளந்து இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்தார். அவருடைய மனைவி கையில் ஒரு குழந்தை, 3 வயது குழந்தையோட கிராம மக்களிடத்தில் கெஞ்சுறாங்க, எங்களை விட்டுருங்க, நாங்கள் போயிடுறோம், இந்த ஊரே வரமாட்டோம், நாங்கள் எங்காவது போய் பிழைத்து கொள்வோம். விட முடியாது.
அந்த அளவிற்கு மதவெறி அந்த மக்களை, அந்த கணவரை குற்றுயிராய் கிடக்கிறவருடைய காலில் கயிற்றை கட்டி பைக்கில் வைத்து இழுத்து கொண்டு போய் சாகும் வரைக்கும் கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த சகோதரி கண்ணீரோடு சொன்னாங்க, என் கண் முன்னாலே என் கணவரை கொன்றார்கள், நாங்கள் எவ்வளோ கெஞ்சினங்களை விட்டு விடுங்க, நாங்கள் போய்விடுகிறோம் என்பதாய். இயேசுவை மறுதலிக்காவிட்டால் சாவுதான் என்றார்கள். முடியாதென்று சொல்லிவிட்டோம். ரொம்ப துக்கமான காரியம். கண் முன்னால கணவர் அடிச்சு கொல்றாங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணம், ஒரே கிராமத்தில் பிறந்த அதே மக்கள் மத்தியில வாழ்ந்தவர்கள். எப்படிப்பட்ட காரியம் பாருங்க. நான் இப்போ அவங்கள்ட்ட பார்த்து கேட்டேன், சரி கணவரை இழந்துட்டீங்க, வீட்டை இழந்துட்டீங்க, சொத்துக்கள் இழந்துட்டீங்க, இனிமே என்ன செய்ய போறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அந்த சகோதரி என்னை பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமா? என்னுடைய 2 குழந்தைகளை நான் இயேசுவுக்காக வளர்ப்பேன் என்று சொன்னாங்க. என் 2 குழந்தைகளை இயேசுவுக்காக நான் வளர்ப்பேன். வீடெல்லாம் போயிட்டு கொன்னுட்டாங்களே, அநியாயம் பண்ணிட்டாங்களே, நான் எங்க போறது? அழவில்லை, பயப்படவில்லை, கலங்கவில்லை. இயேசுவுக்காக என் பிள்ளைகளை வளர்ப்பேன் என்று சொன்னார்கள். அதுதான் இயேசுவின் மீது வைத்திருந்த அன்பு. ஆவியானவர் கொடுத்த ஒரு பலன், இயேசுவுக்காக வாழ்கிற ஒரு வாழ்க்கை. நீங்கள் யாருக்காக வாழுகிறீர்கள்? சுயநலமாய் வாழுகிறீர்களா? சுயநலத்துக்காக இயேசுவை தேடுகிறீர்களா? சுகம் தருவார், விடுதலை தருவார், குழந்தை தருவார், செல்வம் தருவார், இதற்காகத்தான் இயேசுவை தேடுகிறீர்களா? எனக்காக உயிர் கொடுத்த ஆண்டவருக்காக நான் வாழுவேன், அவருக்காக ஜீவிப்பேன், அவரை மகிமைப்படுத்துவேன், அவரை அறிவிப்பேன் என்ற சிந்தை நமக்கு இருக்கிறதா? என்ன யோசித்து பாருங்க. இந்த கன்னியாகுமரி மாவட்டம், நீங்க இருக்கிறது ஒரு சிறப்பான மாவட்டத்தில் இருக்கிறீங்க. நல்ல கவனிங்க. இந்தியாவிலேயே தென்பகுதியில் இருக்கிற கடைசி மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். இந்த மாவட்டம் முக்கடலும் சங்கமிக்கிற சரித்திரம் வாய்ந்த ஒரு இடத்தில் இருக்கிற மாவட்டம். இந்த மாவட்டத்தில் தமிழ்நாட்டிலேயே அதிகமான கிறிஸ்தவர்கள் இருக்கிற மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். ஏன் யோசித்து பார்த்துருக்கீங்களா? வாய் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு 2000 வருஷத்துக்கு முன்பாகவே தோமாவை ஆண்டவர் அனுப்பினார். கிபி 52 72 வரை இந்தியாவில் ஊழியம் செய்த தோமா, இயேசுவோடு இருந்த அப்போஸ்தலன், சென்னையில் இரத்த சாட்சியாய் மரித்தார். அதுக்கு முன்னால் கேரளாவில் ஊழியம் செய்து 7 ஆலயங்களை கட்டினார். தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவிதாங்கோடு என்கிற இடத்துல ஒரு ஆலயத்தை தோமா கட்டினார். அரைப்பள்ளி என்று அழைக்கக்கூடிய ஆலயம், உலகத்திலேயே பழமையான ஆலயம் இருப்பது கன்னியாகுமரி மாவட்டத்தில். தெரியுமா உங்களுக்கு?
அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளை சபை சபை என்று சொல்லப்படுகிறது. எங்கும் ஆலயம் கட்டப்படவில்லை. ரோமருடைய ஆட்சி காலத்தில் கிறிஸ்தவ ஆலயம் கட்டப்பட முடியாது. வீடுகளிலே தான் சபைகள் கூடினது, பொது இடங்களிலே தான் கூடினார்கள். ஆலயம் இல்லை. கிறிஸ்தவர்களுக்கு இந்த ஆலயம் முதல் முதல் கட்டப்பட்டது இந்தியாவில், கேரளாவில் 7 ஆலயங்கள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவிதாங்கோடில் கட்டப்பட்ட ஒரு ஆலயம், பழமையான ஆலயம் இங்குதான் இருக்கிறது. தோமா இங்கு வந்து ஜெபம் பண்ணினார், ஊழியம் செய்திருக்கிறார். இரண்டாவது, 1806வது வருஷம், 1800களில் நடந்த ஒரு சம்பவம். 1806ல இருந்து 1816 வரைக்கும் ரிங்கல் தோபை என்கிற ஒரு மிஷினரி மயிலாடியில ஊழியம் செய்து முதல் முதல் கன்னியாகுமரியில் ஆலயம் கட்டப்பட்டது மயிலாடியில. எப்படி கட்டப்பட்டது தெரியுமா? வேதமாணிக்கம் என்கிற ஒரு ஐயா, அவர் கிறிஸ்தவர் அல்லாதவர், தெய்வத்தை தேடி தேடி அலைந்தவர். இயேசு அவருக்கு தரிசனமாகி தன்னை வெளிப்படுத்தி அவரை ரட்சிப்புகளை நடத்தி இயேசுவால் ரட்சிக்கப்பட்டு வந்த அவர் இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் இயேசு தன்னை வெளிப்படுத்தணும், இவங்கெல்லாம் ரட்சிக்கப்படணும், இயேசு அறிந்து கொள்ளணும் பாரத்தோடு அவர் ஊழியம் செய்வதற்கு ஒரு ஆள் வேண்டும் என்று சொல்லி தரங்கம்பாடிக்கு போனார். ஒரு மிஷினரி அனுப்புங்க, எங்க மக்களுக்கெல்லாம் அந்த இயேசுவை பற்றி சொல்லணும், நான் பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தை எல்லாரும் பெற்றுக்கொள்ளணும் என்ற பாரத்தோடு அந்த ஐயா போன போது ரிங்கல் தோபை மிஷினரி அனுப்பினார்கள். 1806ஆம் ஆண்டு மிஷினரி ரிங்கல் தோபை வந்தார். அவர் மூலமாய் மயிலாடு பகுதியில் ஊழியர் நடைபெற்று நிறைய பேர் இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா, மரித்த உயிரோடு இருக்கிறாரா, சாபத்தை மாற்றுவாரா, அந்த இயேசுவை நிறைய பேர் ஏற்றுக்கொண்டார்கள். அவங்க ரட்சிக்கப்பட்ட போது இவங்களுக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று ஒரு பிளான் போடப்பட்டது. அந்த நாட்களிலே ராஜாக்களுடைய ஆட்சி நடைபெறுகிறது. ராஜாவுடைய உத்தரவில்லாமல் ஆலயம் கட்ட முடியாது. ஆகவே ரிங்கல் தோபை மிஷினரி அந்த நாட்களில் போர்ச்சுகீசியர்கள், வெளிநாட்டிலிருந்து வந்த போர்ச்சுகீசியர்கள் இந்த சேர நாடு பகுதியிலே அதிகமாய் வியாபாரம் செய்து வணிகம் செய்து ராஜாவோடு நல்ல ஐக்கியத்தில் இருந்தவர்கள். ரிங்கல் தோபை மிஷினரி கர்னல் மெக்காலே என்பவரிடத்திலே போய் போர்ச்சுகீசிய அந்த கர்னலிடத்திலே போய் பேசின ராஜாவிடத்திலே பெர்மிஷன் வாங்கி கொடுங்க, ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்பதாக. அவர் போய் ராஜாவுக்கு முன்பாக இந்த விண்ணப்பத்தை வைத்த போது இந்த செய்தி நாகர்கோயில் பகுதியில் இருந்த திவான் வேலுத்தம்பி என்பவருடைய காதுக்கு வந்தது. கிறிஸ்தவங்க இருக்கிறாங்களா, இங்க சர்ச்சு கட்ட போறாங்களா, எவ்வளவு கிறிஸ்தவங்க, கணக்கெடுத்தால் நிறைய கிறிஸ்தவர்கள். அந்த திவான் வேலு தம்பிக்குள்ளே மத வெறியினாலே கிறிஸ்தவர்கள் யாரும் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடாது, இந்த பகுதியில் இருக்கக்கூடாது என்று கொலை வெறியோடு கிறிஸ்தவர்களை வெட்டி கொன்றான். கால்களை வெட்டி, கைகளை வெட்டி, உடலை துண்டு துண்டாக வெட்டி வயல் நிலங்களிலே போட்டு ஏராளமான பேர், நூற்றுக்கணக்கான பேர் இந்த மாவட்டத்தில் இரத்த சாட்சியாய் மரித்தார்கள். தெரியுமா உங்களுக்கு?
1806 வருஷத்துல நடந்தது. இந்த மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கொலை செய்யப்பட்ட, ரத்தம் சிந்தப்பட்ட ஒரு இடம், இரத்த சாட்சிகள் மரித்த ஒரு இடம். ரிங்கிள்தோபை மிஷனரி கொலை செய்வதற்கு அந்த மனிதன் திவான் தேடினான். அவரை கொண்டு போய் மறைத்து வைத்து பாதுகாத்தார்கள். ஒரு யுத்தத்திலே ஆண்டவர் அவனை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தார். திவான் வேலுத்தம்பி மரித்து போனான். அதன் பிறகு ரிங்கிள்தோபை மிஷினரி ராஜாவிடத்தில் உத்தரவு வாங்கி முதலாவது ஆலயம் கட்டப்பட்டது மயிலாடியில. இரத்த வெள்ளத்திலே சபை ஸ்தாபிக்கப்பட்டது தெரியுமா? அங்குதான் முதலாவது ஸ்கூல் ஆரம்பிக்கப்பட்டது. ரிங்கிள்தோபை சொன்னார், மக்கள் படிச்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும் என்று. அங்குதான் நாகர்கோயிலேயே முதல் பள்ளிக்கூடம் கிறிஸ்தவ மிஷனரினால் உருவாக்கப்பட்டது. காலப்போக்கில் அந்த ஸ்கூல் தான் நாகர்கோயிலுக்கு மாற்றப்பட்டு இப்பொழுது ஆங்கில பள்ளியாக இருக்கிறது. சரித்திரத்தை கொஞ்சம் போய் திரும்பி பாருங்க. நாகர்கோயிலில் இன்றைக்கு இவ்வளவு கிறிஸ்தவர்கள் வர காரணம் இரத்த சாட்சிகளுடைய ரத்தம். இயேசுவுக்காக மரிப்பதற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டாங்க. அவங்க எல்லாம் உலக காரியத்தை தேடலை, இயேசுவுக்காக வாழ்ந்தார்கள், இயேசுவுக்காகவே வாழ்ந்தார்கள். இன்னைக்கு உங்களுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு இயேசுவுக்காக ஊழியம் செய்வதை விட காணிக்கைக்கு ஊழியம் செய்கிற ஊழியர்கள் பெருகிவிட்டார்கள். தசம பாகத்துக்கு ஊழியம் செய்கிற ஊழியர்கள் பெருகிவிட்டார்கள். வெறும் உலக ஆசீர்வாதத்திற்காக ஆண்டவரை தேடுகிற கிறிஸ்தவர்கள் பெருகிவிட்டார்கள். யாருக்காக வாழுகிறோம்? இயேசுவுக்காக வாழ வேண்டும் என்ற வைராக்கியத்தை ஆவியானவர் நமக்குள்ளே உண்டாக்குவார். அவருக்காக மரிக்கவும் ஆயத்தம், அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க ஆயத்தம் என்று அர்ப்பணிக்கிற வாலிபர்கள் எங்கே? எனக்கு மார்க் வேணும்னு ஜெபிக்கிறோம், பாஸ் ஆகணும்னு ஜெபிக்கிறோம், இந்த காலேஜில் இடம் கிடைக்கணும்னு ஜெபிக்கிறோம், இந்த படிப்பை படிக்கணும்னு ஜெபிக்கிறோம், இவரை கல்யாணம் பண்ணணும்னு ஜெபிக்கிறோம், என்னென்ன உலக காரியத்துக்கு ஜெபிக்கிறோம். இந்த மாவட்டத்தில் இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படணுமே, ஆண்டவரை அறிய வேண்டுமே என்று ஜெபிக்கிறோமா? இன்னும் குடிக்கும் விபச்சாரத்திற்கு வேசித்தனத்திற்கு அடிமைப்பட்டு கிடக்கிற, மூட பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற என் சகோதர சகோதரிகள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற ஆத்திரமும் ஜெபமும் கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிறதா? யாருக்காக, எதற்காக இயேசுவை தேடுகிறோம்? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசித்து பாருங்க. அவங்க இயேசுவுக்காக வாழ்ந்தார்கள். அந்த வாழ்க்கையை தருகிறவர் பரிசுத்த ஆவியானவர். இரத்த சாட்சியில உருவான திருச்சபை தான் மயிலாடியில உண்டான முதல் திருச்சபை. அதனாலதான் இந்த மாவட்டத்தில் இத்தனை கிறிஸ்தவர்கள். இன்றைக்கு நம்மை குறித்து என்ன நம்ம ஒப்பு கொடுப்போம்.
பிரியமானவர்களே,
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். இந்த உலகத்தில் நமக்கு எத்தனையோ பிரச்சனை வருதில்லை. அப்போ பிரச்சனை வரத்தான் செய்யும். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவமும் உண்டு, ஆனாலும் திடன்கொள்ளுங்கள் தான் இயேசு சொன்னார். நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க வேண்டும் என்று பவுல் விசுவாசிகளுக்கு ஆலோசனை கொடுத்தார். அப்போ நாம் துன்பப்பட வேண்டியது அவசியம் அல்லவா? அதனால இந்த பாடு துன்பங்கள் வழியாக தான் கடந்து போகணும்னு 1 பேதுரு 1 அதிகாரத்தில் பேதுரு சொல்லி இருக்கிறார். பாடு உண்டு, உபத்திரவம் உண்டு, நெருக்கம் உண்டு. ஆனால் அதில் நாம் ஜெயிக்கணும், சாதிக்கணும், வெற்றி பெறணும். அதுக்கு ஒரு வல்லமை தேவை. அந்த வல்லமை தருகிறவர் பரிசுத்த ஆவியானவர். இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம். அப்படி ஆண்டவரை நோக்கி பாருங்க. அந்த பரிசுத்த ஆவியானவர், அந்த அக்கினி எனக்குள் இறங்கணும். ஆவியானுடைய வல்லமை எனக்குள் இறங்கி வரணும். இயேசுவின் நாமத்தினாலே பயப்படுகிற சூழ்நிலைகள் மாறட்டும், பிரச்சனைகள் மாறட்டும். ஆண்டவர் ஒரு அற்புதமான மாற்றத்தை இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கட்டளை இடுவீராக. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஆவியானுடைய வல்லமை நிரப்பட்டும். ஒவ்வொருவரையும், இந்த மகனை மகளை நிரப்பும். இதோ எங்களுக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் அதை ஜெயிப்பதற்கான கிருபைகளை தாரும், வல்லமை தாரும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் அதை அதட்டி அப்புறப்படுத்துகிறோம். என் வாழ்க்கையிலே குறுக்கிடாதே, என் வாழ்க்கையிலே நீ நுழையாதே, என் வீட்டுக்குள்ளே வராதே, பொல்லாத சாத்தானை உன்னை கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.